மோடியோட சதித்திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முப்படை தளபதிகளையும் சேர்த்து ஒரே தளபதி ஒருத்தரை போட்டு பிபின் ராவத்தை போட்டு அவரோட டச்சு வச்சுக்கிட்டு அவரை வச்சு முப்படை தளபதியை இயக்க மாதிரியான ஒரு திட்டத்தை எவனுமே போட்டதில்லை. அமெரிக்கா கூட போட்டதில்லை அந்த மாதிரி. இவர் என்னன்னா, இவர் ஒரு தளபதியை போடுறாரு. இந்த நாட்டோட அரசியல் சட்டத்தை மாற்றி. அப்போ ஜனாதிபதி எதுக்கு இந்தியா கூட்டணியோடைய இதை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் இவர் போய் இங்கே தியானம் பண்ணுறது. இதில் வந்து ஏற்கனவே இப்படி போட்டு தான் போங்கா போனார். அந்த மாதிரி இப்போ என்னென்னா, தியானம் பண்ணுற நியூஸை மட்டும் போட்டுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அடுத்த நியூஸ் போட்டுக்கலாம், டெல்லிக்கு ஓடிடுவாங்க, எல்லாம் லைவ் அங்கே எடுத்துருவாங்க. மோடி யார் அப்படின்றத இந்த தேர்தலில் காட்டிட்டார். மோடியோட தரம் என்ன, அவர் யார் அப்படின்றத, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்றத தெள்ள தெளிவாக மக்களுக்கு புரிய வச்சு அவர் வாயிலே அவர் கெட்டு போன கதையாக தான் இருக்குது. இந்தியா போன்ற பெரிய நாட்டில் ஒரு சரித்திர சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு நாளாக தான் அந்த ஒன்றாந்தேதி இருக்க போகுது. நாலாம் தேதி அதை விட ஒரு பெரிய நாளாக இருக்க போகுது. பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. இது வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, நம்மளும் எதிர்பார்க்குறோம்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட்லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன், வணக்கம்.
சார், நம்முடைய ஜி அவர்கள் என்ன திட்டத்தில் தான் இருக்கார்? ஏன்னா எல்லாருமே இப்போ என்ன சந்தேகம், குறிப்பாக பரகல பிரபாகர் போன்றவர்கள்லாம் எழுப்புறது, இவர் ஒருவேளை தோற்றாலும் கூட ஆட்சியை ஒழுங்காக கையில் கொடுப்பாரா அது அப்படிங்கிறது. டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் அவர் இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை யாருக்கும். குஜராத்லேயும் சரி இப்பவும் சரி தோற்று போய் கொடுத்ததில்லை, கவனமாக இருக்கணும் அப்படின்னு இந்தியா கூட்டணி எச்சரிக்கிறாங்க. பார்த்தா பல இராணுவ அதிகாரிகளுக்கான எக்ஸ்டென்ஷன் எல்லாமும் பார்க்குறோம். அந்த பயம்ங்கிறது சரியா எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, பயன்றது சரின்னு இல்லை. ஒரு பிரதமர் வந்து இராணுவ தளபதியை இப்போ என்ன போர்க்காலமா, இல்லை எவனாவது நெருக்கடியில் இருக்கானா, இல்லை நம்ம இஸ்ரேல் மாதிரி நாடா நம்ம நாடு, இல்லை ஈரான் மாதிரி நாடா, இல்லை வந்து உக்ரைன் மாதிரி நாடா, அப்படிலாம் கிடையாது. இது ஒரு அமைதியான பூமி. இது வந்து எப்போவுமே உள்ளுக்குள்ளே ஆயிரம் சோத்துக்கு வழி இல்லைன்னா கூட பல பஞ்சாயத்துகள் இருக்கும், பல பேர் இருப்பான், சண்டையை போடுவான்னா கூட அந்தளவுக்கு துரோகங்கள் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளோ இராணுவ தளபதிகளோ நீதி தலைமை நீதிபதிகளோ இந்த நாட்டில் பிறந்ததே கிடையாது. ஏதாவது ஒரு உருட்டி புரட்டி கொண்டு அண்டா அடை வச்சு எதையாவது உருட்டி ஓட்டிடுவாங்களே தவிர போய் இந்த செயின் இருக்கிற வேலையில் யாருமே பியூரோக்ராட்ஸும் சரி அரசியல் தலைவர்களும் சரி ஈடுபட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் இந்த நாடு போயிட்டு இருக்கு. சுதந்திரத்துக்கு அப்புறம் அப்படியே போயிட்டுருக்கு. இராணுவ தளபதிகளுடைய பேரே யாருக்குமே தெரியாது. படிக்கிற பிள்ளைங்களுக்கும் அந்த இப்போ இப்போ சர்வீஸ் கமிஷன் எழுதுறவங்களுக்கு தான் அது படித்து பார்த்து தான் தெரியும். இராணுவ இப்போ இது கப்பல் படை தளபதி யார், தரைப்படை தளபதி யார், விமானப்படை தளபதி யாருன்னு அதில் பாட புஸ்தகத்தில் தான் இருக்குமே தவிர அவர்கள் புகைப்படம் கூட யாருக்குமே தெரியாது. நீங்கள் இதே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வேறு ஒன்றும் இல்லை, சண்டையே நடக்காத ஒரு நாடு தான் எதுனா நம்ம இந்தோனேஷியா. இந்தோனேஷியாக்குள்ளே போனீங்கன்னா அங்கே வந்து டிஜிட்டல் பேனர் வச்சுருப்பாங்க இராணுவ தளபதிக்கு.
இராணுவ தளபதி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வராருன்னா ரோடு பூரா டிஜிட்டல் பேனர் அங்கங்கே வச்சு ஏதாவது ஜங்ஷனில் பூரா வச்சுருப்பாங்க. காவல்துறை கமிஷனர் இருக்கார்ல, இப்போ பாத்தாம்னு ஒரு தீவு இருக்குது சிங்கப்பூர் பக்கத்தில், அது ஒரு தீவு, அது ஒரு டூரிசம் தீவு.
ம்.
அங்கே ஒரு டைம் வந்து நான் போயிருந்தப்போ என்னன்னு பார்த்தா ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு வச்சுருக்காங்க எங்கே பார்த்தாலும். அப்போ கூட வந்த ஒரு கேட்டால் என்னங்க அப்படின்னு, இல்லை இல்லை அவர் இங்கே வராரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு. இப்போ போலீஸா கமிஷனருக்கு எல்லாமே ஏன் பேனர் வைப்பீங்க அரசியல்வாதி மாதிரி அப்படின்னா, இல்லை இல்லை இங்கே வந்து இந்த யூனிஃபார்ம் டியூட்டியில் சர்வீஸில் இருக்கக்கூடிய முறைக்கும் பெரிய மரியாதை உண்டு, அதனால் வைப்பாங்க. ஆனால் நம்ம நாட்டில் அப்படி கிடையாது, பாகிஸ்தானில் அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இராணுவ தளபதியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? ஆள் இல்லையா? இல்லை இவர் போரில் வென்றவரா? இல்லை போர் நடந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த நேரத்தில் அவரை மாற்றிட்டோம்னா என்ன பிளான் வச்சுருக்காருன்னே தெரில, பாதியில் விட்டுட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரியான எந்த மண்ணாங்கட்டி சூழ்நிலையும் இங்கே இல்லை. ஏற்கனவே வந்து மோடியோட சதித்திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முப்படை தளபதிகளையும் சேர்த்து ஒரே தளபதியை ஒருத்தரை போட்டு பிபின் ராவத்தை போட்டு அவரோட டச்சு வச்சுக்கிட்டு அவரை வச்சு முப்படை தளபதியை இயக்க மாதிரியான ஒரு திட்டத்தை எவனுமே போட்டதில்லை. அமெரிக்கா கூட போட்டதில்லை அந்த மாதிரி. அமெரிக்க அதிபர் யார் வந்தாருன்னா கூட டெய்லி எஃபிஐயும் சிஐஏவும் சந்திப்பாங்க. டெய்லி காலையில் அதிகாரிகளை ஒருத்தனை சந்தி சிஐஏ தலைவரை மட்டும் சந்திக்க மாட்டாங்க, எஃபிஐ தலைவர் மட்டும் கிடையாது. ஒவ்வொரு நாள் மார்னிங் டிஸ்கஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒயிட் ஹவுஸில் காலையில் நடக்கும். காலைல ஆறு டு ஏழு, ஆறு டு ஆறரை எஃபிஐக்கும், ஆறரை டு ஏழு வந்து சிஐஏக்கும் நடக்கும். அந்த நாட்டில் என்ன நடக்குது, உலகத்தில் நடக்குதுன்னு ஹாஃப் அன் ஹவரில் டிஃபைன் பண்ணிட்டு போயிடுவாங்க, ப்ரீஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதை பார்த்துருக்கோம். இவர் என்னன்னா, இவர் ஒரு தளபதியை போடுறாரு, இந்த நாட்டோட அரசியல் சட்டத்தை மாற்றி. அப்போ ஜனாதிபதி எதுக்கு? முப்படை ப தளபதிகளுக்கும் தளபதி யாருன்னா ஜனாதிபதி தான். ஜனாதிபதி உத்தரவிட்டால் தான் முப்படைகள் செயல்படுன்றது நம்ம இப்போ அன்றாட பாடப்புத்தகத்தில் படிச்சிருக்கோம், எல்லாத்தையும் படிச்சிருக்கோம். அரசியல் சட்டம் தான் சொல்லுது. இவர் என்ன பண்ணுறாருன்னா தளபதிகளுக்கெல்லாம் தளபதியை போடுறார். இந்த விஜய் படம் தளபதி தளபதி நீ தானே அப்படின்ற மாதிரி இது.
எங்கள் தளபதி,
ஆமாம், அந்த மாதிரி தளபதிக்கே தளபதி போடுறாரு, சின்ன தளபதி. இந்த வடிவேலு ஒரு இதில் வருவாங்க, இந்த மாதிரி சின்ன பகவதி போட்டு கடைசியில் சின்ன பகவதி பெரிய பகவதி போயிட்டார்.
சின்ன பகவதி
மேகத்துக்குள்ளே போனவர் அப்படியே இப்போ இதாகிடுச்சு. அது ஒரு சோக சம்பவம். ஸோ அப்போ என்னன்னா, அதுக்கப்புறம் இவர் ஏன் போடலைன்னா அதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு சொல்லி ஆட்சி மாறினா தான் அதற்கான விசாரணைகள் நடைபெறும், ரைட்டா? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தரைப்படை தளபதியை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரு. ஒரு மாதம் எதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும்? ஆறு மாதம் ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியதானே, ஆறு மாதம் பண்ண வேண்டியதானே? அப்போ வந்து என்ன அப்படின்னா ஏதோ உள்குத்து திட்டம் இருக்கிறதுன்றது. ஏன்னா இப்போ நம்ம சீனாவோட போர் இதில் இருக்கோமா, பார்டரில் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கா, இல்லை பாகிஸ்தானோட சண்டை நட ஒன்றும் இல்லை, அவங்களே சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்காங்க.
பாகிஸ்தான்ல இருக்க அவங்களே வழி.
கோதுமை ஏதாவது சுட்டு சுடாமல் ஏதாவது இருக்கிற அடுப்பு கறியை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அவங்க சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? எதுவுமே கிடையாமல் எதுக்கு இராணுவ தளபதியை இவர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாருன்ற சந்தேகம் வந்து பரகல பிரபாகரனுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எல்லாருக்குமே அந்த சந்தேகம் இருக்குது.
ஸோ அப்படி இருக்கிறது சந்தேகத்து சந்தேகத்துக்குரிய மாதிரியே சில பேர்லாம் பார்த்தோன்னா இந்த இது வடிவேல் காமெடி எனக்கு என்னமோ உன்னைய பார்க்க தான் ஏதோ நீ தான் இதை பண்ணியிருப்ப போலன்ற மாதிரியான சந்தேகத்தை இவர் வந்து பரவாயில்ல அவரை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது ஒன்று.
உன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
கன்னியாகுமரியில் இருபத்தி நாலு மணி நேரம் தவம் பண்ணுறது ஒன்று. விவேகானந்தர் பாறை, விவேகானந்தரே அப்படி தவம் பண்ணியிருப்பாரான்றது ஆதாரத்திலே ஆவணத்திலே இல்லை, எழுதப்படவும் இல்லை. சரியா? விவேகானந்தர் பயங்கர செயின் ஸ்மோக்கர், இது தம்மடிப்பார் தெரியுமில்ல உங்களுக்கு?
தெரியும்.
விவேகானந்தர் ஸ்மோக்கர், தம்மடிப்பார். ஏன்னா அது போன்ற புகைப்படங்கள்லாம் வெளியே வந்திருக்காரு. அவரே அவர் பெரிய ஞானி. அவர் அவரே வந்து இந்த மாதிரிலாம் இருபத்தி நாலு மணி நேரமாக எங்கேயோ போய் உட்காந்துருந்தாருன்ற பதிவுகளே இல்லை. இவர் அந்த பாறையில் போய் உட்காந்து இவர் இருபத்தி நாலு மணி நேரம் தவம் பண்ணுறாரு அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்றது தெரியல. இவர் செய்கிறது பூராமே சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது. அவர் என்ன செய்கிறாருன்றது வேறு விஷயம், எங்கே போய் தவமாக இருக்கிறாருன்றது விஷயம், எதற்கு தமிழ்நாட்டுக்கு வரான்றது ஒரு கேள்வி இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் மதுரை எடுத்திங்கன்னா கோயில் நகரம்னு வாங்க, காஞ்சிபுரத்தை எடுத்திங்கன்னா கோயில் நகரம். எந்த தெருவுக்கு போனீங்கனாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் இருக்கும். ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு, ஆயிரத்தி ஐநூறு வருஷம், ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கோயில்கள் இருக்குது. ஸோ அந்த நகரத்துக்குள்ளே வந்து வழிபடுறாரு ஒவ்வொரு கோயிலாக அப்படின்னா கூட ஏற்றுக்கலாம். மதுரைக்கு போகிறாரு, பல கோயில்கள் இருக்குது. பெருமாள் கோயில் இருக்குது, மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, அழகர் கோயில் இருக்குது, முருகன் கோ திருப்பரங்குன்றம் இருக்குது. இப்படி கோ ம நகரமே நன்மை தருவார் கோயில் இருக்குது. நீ எந்த ரோட்டுக்கு போனாலும் பழங்காலத்து மதுரையில் வீதிக்குமே ஒரு மிக பழங்கால ஒரு கோயில் ஒன்று இருக்கும்.
ஒவ்வொரு வீதிக்குமே
ஸோ அப்படி உள்ள இருந்தால் பரவாயில்ல. கன்னியாகுமரியில் இந்த பாறை சும்மா இருக்குன்றதுக்காக தான், புரியுதா? அந்த காலத்தில் இந்த வந்து பெர்மிஷன் வாங்கி, மத்திய அரசோட பெர்மிஷன் வாங்கி, மாநில அரசை வாங்கி கவுத்தி விட்டவங்க தான் அந்த விவேகானந்தர் அந்த ட்ரஸ்ட்லேருந்து அவர்கள் அங்கே வச்சா இங்கே வந்து என்ன இருக்குன்னு தெரில. ஆன்மீகத்துக்கு அந்த பாறைக்கும் சம்மந்தம் கிடையாது. சும்மா பேருக்கு அந்த பாறை அங்கே தனியாக இருந்துச்சு. ரெண்டு பாறை இருந்துச்சு, ஒரு பாறையை கேப்சர் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே வந்து இவர் எதுக்கு இருக்கிறாருன்னு தெரியல. சரியா? அது ஒரு இது. இப்போ இவர் செய்கிறது பூரா சந்தேகமாக இருக்கிறதுனால தான் எல்லாருமே ஒரு சந்தேகனோட பார்க்குறாங்க. ஆனால் ராகுல் தெளிவாக இருக்காப்புல. ராகுலோ இல்லை மித்தவர்களோ, நாம் ஜெயித்தால் ஓட விட்டுருவோம் இவர்களை அப்படின்றதுல ராகுலும் சரி ஆம் ஆத்மியும் சரி எல்லாருமே தெளிவாக இருக்காங்க. நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழக்கம் போல் அமைதியாக இருக்கார். என்னமோ நடக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பிளானை வச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு அவர் அமைதியாக போயிட்டுருக்காரு. மம்தா பானர்ஜி ஆஃப் ஆகி போயிருக்கு. இப்போ இவங்களோட டார்கெட் பூரா என்னன்னா ஒரிசா பக்கம் இருக்குது. நவீன் பட்நாயக் உடம்பு சரியில்லை, கை காலெலாம் நடக்குது, ரொம்ப வயசாகிடுச்சு. அதை ஆட்டையை போடணும் அந்த ஸ்டேட்டுன்னு பார்க்குறாங்க. இந்த பிள்ளை பிள்ளை இல்லாத வீட்டில் வந்து இந்த மாதிரி துள்ளி விளையாடுறான்ற மாதிரி பிள்ளை இல்லாத வீடு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு.
கிழவன் துள்ளி விளையாடவான்னு.
அந்த வயதான கிழவரை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு ஆட்டையை போட்டுடலாம் பிஜேபிக்காரங்களை வச்சுன்னு அந்த பக்கம் ஒரு பிளான் போட்டுட்ருக்காங்க. அதாவது மொத்தத்தில் வந்து மோடி யார் அப்படின்றத இந்த தேர்தலில் காட்டிட்டார்.
மோடியோட தரம் என்ன, அவர் யார் அப்படின்றத, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்றத தெள்ள தெளிவாக மக்களுக்கு புரிய வச்சு அவர் வாயிலே அவர் கெட்டுப்போன கதையாக தான் இருக்குது. ஏன்னா அவர் பேசுகிறது, அவர் செயல்பாடு, உளர்றது, நான் தான் கடவுள்ன்றது. நாங்கள் கடவுள் எதுக்கு வந்து தியானம் பண்ணுறாரு? இங்கே வந்து கடவுள் என்ன லூசா? விவேகானந்த பாறையில் வந்து இந்த கடவுள் வந்து தியானம் பண்ணுறாரா? கடவுளோட தூதர்
பரமாத்மாவோட கான்வர்சேஷன்
டைரக்ட் லிங்க். ஏன்னா அதுக்கப்புறம் கடல் தான் இருக்குது. அந்த பாறைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது.
ஏதோ மொபைல் டவர் மாதிரி எங்கே ஏதோ டவர் இருக்கா, சிங்க்.
ஒருவேளை இதோடய லிங்க் பண்ணணும்னு பார்க்குறாரா, டவர் இருக்கிற இடத்துக்கு போகிறாரான்னு தெரில, கடவுளோட ஏதாவது டவர்னு அந்த மாதிரி இருக்கான்னு தெரில. அதனால் இவர் செய்யக்கூடிய செயல்கள், அவருடைய நடமாட்டங்கள், அவருடைய பேச்சு எல்லாமே சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ஸோ அதனால தான் எல்லாருமே ஒரு அச்சப்படுறாங்க.
ஏன்னா ஜூன் ஒன்றாம் தேதி கரெக்டாக இவர் இங்கே இந்த இது பண்ணுற அன்னைக்கு இந்தியா கூட்டணி தலைவர்கள் கூட்டம் டெல்லியில் கூடுதுன்னும் போது வழக்கமாக ஹெட்லைன்ஸை கவர் பண்ணுறது ஜி தான் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பார். அதே சமயத்தில் அவங்களும் அதை ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்ணி நாங்களும் இங்கே இருக்கோம்னு காட்டுற அந்த எதிர்ப்ப எதிர்வினை நம்ம எப்படி பார்க்குறது? இந்தியா கூட்டணி
இல்லை, இவர் அதுக்காக நான் பண்ண இந்தியா கூட்டணியோடைய இதை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் இவர் போய் இங்கே தியானம் பண்ணுறது. இதில் வந்து ஏற்கனவே இப்படி போட்டு தான் போங்கா போனார். அந்த மாதிரி இப்போ என்னென்னா தியானம் பண்ணுற நியூஸை மட்டும் போட்டுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அடுத்த நியூஸ் போட்டுக்கலாம், டெல்லிக்கு ஓடிடுவாங்க, எல்லாம் லைவ் அங்கே எடுத்துருவாங்க. டோட்டலாக அதோட முடிய போகுது அப்படின்றது தான் நெகட்டிவாக தான் நடக்க போகுது.
ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உட்காந்தே இருக்கிறது லைவ் பட்டா யார் பாப்பா?
இல்லை, அது உள்ளே போக முடியாது, இல்லை அதை லைவும் பண்ண முடியாது.
ம்
நீங்கள் ஃபோட்டோவும் இருக்கும், ஃபோட்டோ வேணால் எடுக்கலாம், அங்கே உள்ள ஃபோட்டோ அலௌடே கிடையாது. நீங்கள் வந்து நான் அந்த வீடியோ இருந்தால் கூட, அதாவது இப்போ விவேகானந்தர் ராக்கில் அந்த படி ஏறி உள்ளே போ போகலாம். அந்த ராக் மேலே இருக்கும், மேலே ஒரு கோவில் மாதிரி இருக்கும், இன்னொரு தியான மண்டபம் கொஞ்சம் டவுனில் இருக்குது. ஸோ அங்கே போனீங்கன்னா அங்கே ஃபுல்லாக கேமரா வச்சுருப்பான் எல்லா இடத்துலையும். ரெண்டாவது வந்து அங்கே வந்து அந்த சுற்றுல கேமரா வச்சு எடுக்கலாமே தவிர தியான மண்டபத்துக்குள்ளே கேமரா not அலௌடுன்னு போட்டிருப்பான். அங்கே வெளியிலே போர்டு போட்டிருப்பான், யாரும் கொண்டு போக முடியாது, ஃபோனை கொண்டு போக முடியாது உள்ளே. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து உள்ளே போய் தியானம் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு தான் வெளியே வருவாங்க. ஏன்னா அதுக்கு தானே போகிறதே, அப்புறம் போகிறதே வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறது தான் போகிறது.
போகிறதே அதுக்கு தான். வீடியோ ஃபோட்டோகிராஃபரோட ராமர் கோயிலுக்கே கர்ப்பகிரகத்துக்கு உள்ள முதல்ல அனுப்புனார்ல முன்னாடி சார் வெளியே இருக்கு.
உள்ளே போய் ஆமாம் போனார், அதுக்கப்புறம் துரத்தி விட்டாங்க. ஸோ அதனால் அந்த இதை வந்து எடுத்தால் கூட அதை எப்படி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எவன் போடுவான், எவன் உட்காந்து பார்ப்பான்? முதல்ல இவர் உட்காருவாரா இருபத்தோரு மணி? இவர் சும்மா உட்காந்து ஃபோட்டோ ஷூட் முடிஞ்சோன்னே கதவை சாத்துக்கடான்ட்டு ஃபோனை போட்டுருவார். ஃபோனை போட்டு என்ன நடக்குது, அங்கே என்ன நடக்குது, என்ன பண்ணுறாங்க இவங்க ஒன்றாந்தேதி, யார் யாரெல்லாம் அந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க, யார் யாரெல்லாம் கவுத்தலாம், இதில் யாரை பிரதமர் ஆக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க, யாருக்கு லிஸ்ட்டு போடுறாங்க, யாரை நம்ம டார்கெட் பண்ணலான்னு கூட கடைசி நாளில் கூட யாரையாவது தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
உளவுத்துறை வச்சு அங்கே விட்டு கேட்குறது.
ஓட்டு கேட்குறது, இது எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இவர் தியானம் பண்ணுறாருன்னா அதை எவனும் நம்புறதுக்கு எவனுமே இல்லை. தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் மக்களும் நம்ப மாட்டான். இவர் தியானம் பண்ணுறாருன்னு தியானம் பண்ணுற கூட இருக்கவனே நம்ப மாட்டான். ரைட்டா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. பெரிய இந்தியா போன்ற பெரிய நாட்டில் ஒரு சரித்திர சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு நாளாக தான் அந்த ஒன்றாந்தேதி இருக்க போகுது. நாலாம் தேதி அதை விட ஒரு பெரிய நாளாக இருக்க போகுது. பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. இது வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, நம்மளும் எதிர்பார்க்குறோம்.
ரஜினிகாந்த் இங்கேருந்து கிளம்பி அவர் அங்கே போகிறேன்னு போகிறதுங்கிறத கூட ஒருவேளை ஒரு வாய்ஸ் கொடுங்கன்னு அவரை ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் கடைசி கட்டத்தில் அவர் கொடுத்து என்ன ஆக போகுது?
இல்லை, அது வாய்ஸ் கொடுங்கன்னு இது பண்ணியிருக்க மாட்டாங்க. அவர் ரஜினி ஏற்கனவே குடும்ப தொல்லை தாங்க முடியாமல் தான் அங்கே, அது இதை கனெக்ட் பண்ணும். அதாவது ரஜினி வந்து ஏற்கனவே குடும்ப பிரச்சனை காரணமாக தான் அவர் அடிக்கடி அங்கே போகிறார். ஏன்னா அவருக்கு எல்லா வளங்களையும் கொடுத்த இறைவன் நல்ல உடம்பை கொடுத்தா, சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்தை எல்லாத்தையும் கொடுத்தாலும் குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிக்கல் புடுங்கல் காரணமாக தான் அவர் தெரிச்சு ஓடி ஒரு இருபது நாள் நாள் நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு தான் அவர் அங்கே போகிறாரு.
ம்.
ஆனால் இவருக்கு குடும்பம் இல்லை. இருந்த போதிலும் இவர் பேராசை காரணமாக இங்கே வராரு. அவரும் பேராசை காரணமாக தான் அங்கே போகிறார். அவர் வந்து என்னென்னா அங்கே போய் என்ன சொல்லுவார்னா, அடுத்த படத்துக்கு நான் இரநூறு கோடி சம்பளம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பாபாஜிகிட்ட வேண்டுவார். முதல்ல ஐம்பது கோடியிலேருந்து பாபாஜியை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு கோடி ரஜினி என்னைக்கு வாங்கினாரோ அன்னையிலேருந்து பாபாஜியை ஃபாலோ பண்ணிவிட்டு பாபாஜியை வச்சு படம் எடுத்தால் ஐநூறு கோடி சம்பாரிச்சலான்னு இறங்குனதுல தான் வினையாகி போய் பெருங்கடனாகி ஒரு நூறு கோடி லாஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தாரு, சரி பாபாஜி உங்களை தொட மாட்டேன், நான் உங்களை மொத்தமாக ஆட்டையை போட்டுடலான்னு பார்த்தேன், சரி நீங்கள் ஆசீர்வாதம் வழங்குங்கன்னு சொல்லி தான் நூறு கோடி, இப்போ நூற்றம்பது கோடின்றது இரநூறு கோடி அளவுக்கு அடுத்த படத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக ஒரு வேண்டுதலை வைக்கிறதுக்காக இவர் அங்கேருந்து போகிறாரு.
இதுக்கு நடுவில் அப்பப்போ பொண்ணுக்கு படம் நடிச்சு கொடுக்குறேன்னு எதாவது பண்ணி,
ஆமாம், குடும்பத்தோட தொல்லை தான், மனைவியோட பிரச்சனை, ஏற்கனவே வழக்குகள் போயிட்டுருக்கு. இந்த இவர் பிஜேபியை விட்டு விலகி வர்றாரு, அந்த அம்மா போய் எவனையும் ஒரு அட்டாளக்கடி பார்ட்டியை பார்த்து எனக்கு எப்படியா ஜனாதிபதிகிட்ட சொல்லி பிற எனக்கு எம்பி சீட் வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருக்கு. இந்த தகவல்லாம் வெளியே அந்த அம்மாவுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா அந்த கோட்டாலெல்லாம் தராங்களா, ஏற்கனவே ஷோக்கெல்லாம் கொடுத்தாங்க.
ஐயோ ரஜினிக்கே கூட கிடையாது, அந்த அம்மாக்கே. ம். ம்.
அது வந்து அவர்களாக நியமிக்கலாம், ஜனாதிபதி பார்த்து நியமிக்கலாம்.
ஆமாம்,
அவர் டெண்டுல்கர் வந்து கொடுத்தாங்க, ஆமாம் கொடுத்தாங்க.
பிடி உஷா கொடுத்தாங்க. ஆ.
அந்த மாதிரி அவர் வரமாட்டார் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. ஒரு ஆளை வச்சு மூவ் பண்ணியிருக்கு.
ம்.
இதற்கான ஆதாரங்கள் இருக்குது. அதை அந்த அம்மா போட்ட மெயில்கள் இருக்குது. அந்த நபருக்கு அவன் ஒரு அட்டாரக்கடி டுபாக்கூர், அவனை நம்பி அவன் அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்கான், ரஜினி வீட்டுக்கு போயிட்டு இந்த அம்மா அவனை நம்பி எனக்கு எப்படியாவது சீட் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி மெயிலெலாம் போட்டு இப்போ போய் டெல்லியில் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டுலாம் வந்திருக்கு.
ம்.
ஏற்கனவே இது மேலே சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது, ஏமாத்து கேஸ் இருக்குது, செக்கு மோசடி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, சீட்டிங் கேஸ் இருக்குது, லோக்கல்.
ம். செக் மோசடி, சீட்டிங் கேஸ் இருக்கு,
அது மாதிரி ஒரு தெள்ளவாரியை நம்ம பார்க்கவே முடியாதுன்ற மாதிரியான நம்ம சொல்லலை, அது இதெல்லாம் வந்து மக்கள் சொல்கிறது.
இந்த ஸ்கூலுக்கு வாடகை கொடுக்காதெல்லாம் பணம் கேஸு. ம்.
ஒரு வயதான மனிதர் ஸ்கூல் நடத்துகிறாரு, அவருக்கு வாடகை கொடுக்க முடியாமல் நீ எதுக்கு ஸ்கூல் நடத்துகிறேன்னு கேட்குறேன். உனக்கு நஷ்டமாகுது இல்லை, ஸ்கூலை மூடிட்டு போ, இல்லை வித்துரு. அந்த மனிதன் மகான் மாதிரி வாழ்ந்துருக்கார் ரஜினிகாந்த். சிகரெட்டை விட்டுட்டு தண்ணியை விட்டு எல்லாம் பண்ணவர், எல்லாத்தையும் தூக்கி போட்டார் ஒரு நாள். சரியா, தூக்கி போட்டு ஒரு மகானாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க மனிதனுக்கு வாய்த்த மனைவியை பார்த்தீங்கன்னா சேக்கிட்டு போய் அவர் அடிக்கடி திருப்பி அங்கே போகிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆனால் மன நிம்மதி இல்லாமல் போய் இமயமலைக்கு
போகிற மாதிரி போய் அங்கே போய் என்ன முறையிட்டாலும் நடக்க மாட்டேங்குது. இங்கே வந்தால் பந்து செவுத்துல இருந்த பந்து மாதிரி அங்கேருந்து வர இங்கே டார்ச்சர் அனுபவிக்க, திருப்பி அங்கே போக, திருப்பி வர டார்ச்சர் அனுபவிக்க அங்கே போக, படத்தில் நடிக்க, இப்படி ரிப்பீட்டில் போயிட்டுருக்கு, மாட்டிகிட்டு இருக்காரு.
ரிப்பீட் லூப்புக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்காரு.
அந்த செயின்லேருந்து இவரை அந்த செயினை அத்துக்கிட்டு இவரை வெளியே எடுக்க முடியல. புரியுதா? இடையில ட்ரை பண்ணார் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ரசிகர்கள்லாம் சிக்க வச்சிட்டாங்க, தலைவா வேணாம் தலைவா, நீங்கள் அண்ணியோட தான் வாழணும் அப்படின்ற மாதிரியான பெரிய பிரச்சனையாச்சு. இந்த குழந்தைகள் பிறந்தப்ப போயிட்டாப்புல, வேணாம் டைவர்ஸ் அளவுக்கு போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் ரசிகர்கள் சிக்க வச்சிட்டாங்க. அதுக்காக தான் ரசிகர்களை இன்னைக்கு வரைக்கும் பழி வாங்கிட்டு இருக்காப்புல ரஜினி. நான் பாட்டு நல்லா தானடா இருந்தேன், நான் ஒரு முடிவு எடுக்க போகிறேன்னா நீங்கள்லாம் சேர்ந்து அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி என் வாழ்க்கையில் மண்ணள்ளி போட்டிங்களா, நீங்கள் கடைசி வரைக்கும் நாசமாக தான்டா போவீங்க. கட்சியாக ஆரம்பிக்கிறேன்னு உங்களை தெருவில் இழுத்து விட்றேன்னா இல்லையான்னு பாருங்கடா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கோபம் இருந்தாலும் இருக்கலாம் இருக்கலாம்.
அந்த கோவம், அந்த வேகம் தான்
இப்போ கடைசியில் எல்லா ரசிகர்களும் அறுபத்தஞ்சி எழுபது வயசு ஆச்சு, வீட்டில் இப்போ இது இப்போ அதாவது இப்போ பால் வாங்க போகக்கூட அளவு கூட இல்லாத அளவுக்கு ஆகிட்டாங்க வயசான ரசிகர்கள்லாம். ஏன்னா இவரோட ஏஜில் இருக்கும் இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, வீட்டில் வந்து அந்த வயதான பெண்மணிகள் மனைவிமார்கள்லாம் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இந்த ஆள் நாற்பது வருஷத்தை வீணாக்கிட்டான், ஐம்பது வருஷத்தை வீணாக்கிட்டான் அப்படின்ற அளவுக்கு ஏன் பண்ணார்னா, ரஜினி அவங்க சிக்க வச்சதின் காரணமாக. ஒரு காலத்தில் என் வாழ்க்கையில் மண்ணை போட்டிங்களா அப்படின்னு ஏன் எண்ணத்தில் மண்ணை போட்டு அண்ணியோட தான் நீங்கள் இருக்கணும், வெண்ணியோட தான் இருக்கணும்னு சொல்லி கடைசியில் என்னைய போட்டு சிக்கலில் மாட்டி விட்டீங்களேன்ற மாதிரியான ஒரு இதில் அவர் இருக்கார்.
உங்க அத்தனை பேர் வாழ்க்கையில்
அவர் அந்த பக்கம் தெரிச்சு ஓடுறாரு. அவர் ஜி வந்து இந்த இந்த ஆன்மீகத்தில் தெரிச்சு ஓடுறவங்க பூரா ஏதோ ஒரு நெருக்கடி இருக்குன்றது பின்னாடி விசாரிச்சா தெரியும். நீங்கள் இடி ஈடியை கூப்பிட்டு ஈடியை வைத்து இந்த பண விவகாரத்தை மட்டும் விசாரிக்கக்கூடாது. அதுக்கு ஒரு துறையை வந்து எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுன்னா கிரிமினல்களை விசாரிக்கிறாங்க, கடத்தல்காரர்களை விசாரிக்கிறாங்க, அதே மாதிரி டாக்ஸ் ஒழுங்காக கட்டாதவனை விசாரிக்கிறாங்க, பண மோசடி செஞ்சவனை விசாரிக்கிறாங்க, வெளிநாட்டு அந்நிய செலாவணி மோசடி செஞ்சவனை விசாரிக்கிறாங்க. இது மாதிரி குடும்ப பிரச்சனை காரணமாக தெரித்து ஓடி தலைமறைவாக விஐபிகள் அவர்களை காப்பாற்றுவதற்காகவும் அவர்களுடைய பின்னணியில் என்னெல்லாம் கொடுமை அனுபவிக்கிறாங்கன்றதை விசாரிக்கிறதுக்கு சிபிஐ போன்ற ஒரு அமைப்பை ராகுல் காந்தி ஏற்படுத்தும். ஏன்னா ராகுல் காந்தி கல்யாணம் ஆகலைன்றதுனால அவருக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. மோடிஜி கல்யாணம் ஆகலைன்றதுனால அவருக்கு இதெல்லாம் குடும்ப பிரச்சனை தெரியல தெரியல அப்படின்ற மாதிரி ஆகுது.
இல்லை, மோடி கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருக்காருன்னு
ஆனால் இது ஜிலாம் பாருங்கள், அன்னைக்கே இதை செஞ்சு விட்டார். இல்லைன்னா இந்த ரஜினிகாந்த் நிலைமை தான் அவருக்கு வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதை வந்து இதை விசாரிப்பதற்கு தனி குழுவை ஏற்படுத்தணும். ஏன்னா வந்து காப்பாற்றணும், விஐபிஸை காப்பாற்றணும் முதல்ல குடும்ப பிரச்சனையிலேருந்து. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா இவங்க ஏதோ இந்தியாவில் பிறந்தனால இமயமலை இருக்குது, டக்கு டக்குன்னு போகிறாங்க வராங்க. அவர் கன்னியாகுமரிக்கு ஒருத்தர் வர்றாரு, ஒருத்தர் ராமேஸ்வரம் போகிறாரு, ஒருத்தர் ஒரிசாவுக்கு போகிறாரு, பரவாயில்ல. வேறு கோயில்களே இல்லாத நாட்டில் மாட்டினா எப்படி இருக்கும்? சவுதி வீதியில் போய் மாட்டினா ஏன்னா குடும்ப பிரச்சனை காரணமாக எங்கே தப்பி ஓடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஐபிகளை காப்பாற்றுறதுக்கு தனி அமைப்புகளை விங்கு வேணும் கட்டாயம்.
ஒரு தனி விங்கு வேணும்.
சிபிஐ மாதிரியோ அது மாதிரியோ வேணும்.
கண்டிப்பாக சார், உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.